நம்ம ஃபார்ம் பண்ணலான்னு இருக்கோம். யார் யார் இளைஞர் காங்கிரஸ்ல இணைவதற்கு தயாராக இருக்குன்னு சொல்லுங்க. அது மாதிரி மாணவர் காங்கிரஸ் இருக்குது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜோன்களும் வந்து அவருடைய கண்ட்ரோல்ல வந்துடும். அதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க உங்களுடைய நண்பர்கள் இந்த தஞ்சை வடக்கு இளைஞர் கட்டமைப்பு உருவாக்கணும், அதே மாதிரி மாணவர்கள் கட்டமைப்பு உருவாக்கணும், சிறுபான்மை துறைக்கு கட்டமைப்பு உருவாக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொருக்கும் தனி அங்கீகரிக்கப்பட்ட கொடி ஒன்று இருக்குது. ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த துறையை சார்ந்த
அய்யம்பேட்டையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி முப்பதுக்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். இந்நிகழ்ச்சியில் புதிய உறுப்பினர்களுடன் இணைந்து காமராஜர் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா அய்யம்பேட்டையில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதனை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் கட்சியினர் புதிய உறுப்பினர்களுடன் அய்யம்பேட்டையில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். வெடிகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ராகுல் காந்தி வாழ்க, காங்கிரஸ் வாழ்க என்ற முழக்கத்துடன் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து தஞ்சை வடக்கு மாவட்டம் சிறுபான்மை தலைவராக பொறுப்பேற்கும் சபீர் முகம்மது என்கிற சேட்டுஜியை கௌரவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.